ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, ஸோ பொது தமிழ் அண்ட் பொது அறிவு ஜிடி அண்ட் ஜிஎஸ் தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம். புக் வைஸாக 6வதுலேருந்து 10ஆம் வகுப்பு வரை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நியூ புக் வந்து நம்ம பார்த்துன்னு போயிட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதில் விடிய காலைல 5 மணிக்கு நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், தமிழை பார்த்துட்டு இருக்கோம். ஈவினிங் 9:30 PMக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமூக அறிவியல், அதாவது ஜிஎஸ் பார்ட்டை நம்ம வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதன் அடிப்படையில் இந்த வீக்ல இருந்து அடுத்த வீக் வரலும் இருக்கக்கூடிய என்னென்ன டெஸ்ட் நடக்க போகுது அந்த ஷெடியூல் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ல ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அப்பதான் நம்ம போடுற அந்த வீடியோஸ் அப்புறம் வந்து நம்ம லைவ் கொடுக்குற நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். சரிங்க, ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்க, எப்பப்போ எந்தெந்த டெஸ்ட் நடக்க போகுது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ கிளியரா வந்து என்ன பண்ணிக்கோங்க, குறிச்சிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, இன்னைக்கு காலையில 27/9/2024 ஃப்ரைடே. ஓகேங்களா? இது நம்ம ஆல்ரெடி பார்த்து முடிச்சிட்டோம். இன்னைக்கு காலையில இயல் 1. ஸோ 7ஆம் வகுப்பு முதல் பருவம். ஏன்னா நம்ம 6ஆம் வகுப்பு தமிழ் ஃபுல்லாவே ஒரு ஒரு இயல் ஒரு ஒரு டேர்மும் தனித்தனியாக பார்த்தோம், ரிவிஷன் டெஸ்ட்டும் நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதே போல இந்த 6ஆம் வகுப்பு 3 பருவமும் சேர்த்து சண்டே ஒரு டெஸ்ட் சொல்லியிருக்கோம். அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் அடுத்த வீடியோவில் கொடுத்துட்றேன். இப்போ இது வந்து முதல் பருவம் இயல் 1, 7ஆம் வகுப்பு முதல் பருவம் இயல் 1 இன்னைக்கு நம்ம முடிச்சிட்டோம். அடுத்து 27/9/2024 இது பாருங்க, ஜிகே ஜிஎஸ் பொறுத்தவரையிலும் அது இன்னும் 6th புக்கே முடியாம இருக்கு. ஸோ அதை தான் நம்ம பார்க்க போறோம். 6th புக்கில் மூன்றாம் பருவத்தில் இருக்கக்கூடிய வரலாறுல முதல் மற்றும் 2 இயல்கள். ஓகேங்களா? ஸோ பண்டைய கால தமிழகத்தில் சமூக பண்பாடும் இந்தியாவோட மௌரியருக்கு பின்னர் அப்படின்ற அந்த 2 தான் நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோங்க. ஓகேங்களா? அப்போ வரலாறுல 1 2 இங்க நம்ம பார்க்க போறது. ஓகேங்களா? ஃப்ரைடே இது முடிஞ்சிச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது சாட்டர்டே. ஓகேங்களா? சாட்டர்டேல வந்து பாருங்க, 28/9/2024 7ஆம் வகுப்பு முதல் பருவத்துல இயல் 2 விடியற்காலைல 5 மணிக்கு இயல் 2 நம்ம என்ன பண்ண போறோம், கவர் பண்ண போறோம். அப்படியே 9:30 அன்னைக்கு சாட்டர்டே 9:30க்கு. ஓகேங்களா? நம்ம என்ன பண்ண போறோம், 6th மூன்றாம் பருவத்தில் இருக்கக்கூடிய வரலாறுல 3 மற்றும் 4வது இயல்கள். ஓகேங்களா? குப்தர்களோட அப்புறம் தென்னிந்திய அரசுகள், இந்த மூன்றாம் பருவம் மூன்றாம் பாடம் நாலாம் பாடமும் நம்ம என்ன பண்ண போறோம், அன்னைக்கு கவர் பண்ண போறோம். ஓகேங்களா? ஸோ இதை நல்லா ஒரு புக்கு எடுத்து கூட நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஒரு பென்சில்ல நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்படின்னா என்ன பண்ணுங்க, இது வந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா என்ன பண்ணுவேன், நான் வந்து நம்மளோட போஸ்டிங்ல யூடியூபோட கம்யூனிட்டி போஸ்ட்ல வந்து நம்ம சென்ட் பண்ணுவேன், நீங்க அங்கிருந்து கூட வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சரிங்க கைஸ். அடுத்து வந்து பாருங்க, 29/9/2024 சண்டே. ஓகேங்களா? ஸோ சண்டே மார்னிங் வந்து நம்ம எப்பவுமே டெஸ்ட் வைக்க மாட்டோம். ஆனால் இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே மார்னிங் வந்து டெஸ்ட் இருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ 7th முதல் பருவம் இயல் 3, 7th முதல் பருவம் எதுங்க, இயல் 3 வந்து என்ன பண்ண போகுது, சண்டே அன்னைக்கு மார்னிங் 5 AMக்கு வந்து நடக்க போகுதுங்க. ஓகேங்களா? அதே வந்து பார்த்தீங்கன்னா அதே சண்டே ஈவினிங் 9:30 PMக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6th மூன்றாம் பருவம் வரலாறு ஃபுல்லாக நம்ம பார்க்க போறோம், ஒரு ரிவிஷன். ஏன்னா 4 தனித்தனியாக பார்த்தோம் இல்லையா, முதல் 2 தனியாக பார்த்தோம், 3 4 தனியாக பார்த்தோம். ஸோ அதை ஒரு ரிவிஷனும் பார்த்துடுறோம். கூடவே என்ன பண்றோம், குடிமியல். ஸோ குடிமியல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்டென்ட் கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால அதையும் சேர்த்து நம்ம என்ன பண்றோம், இங்கே வந்து நம்ம வந்து பார்த்துடுறோம். ஓகேங்களா? அப்போ சண்டே வந்து பார்த்தீங்கன்னா 9:30 PMக்கு வரலாறு முழுவதும் குடிமையிலும் பார்த்துடுறாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 30/9/2024 இந்த மந்தோட எண்டில் செவன்த்து முதல் பருவம் ஃபுல் ரிவிஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஃபுல் ரிவிஷன் நம்ம என்ன பண்ணுறோம், ஃபினிஷ் பண்ணுறோம். ஓகேங்களா? செவன்த் முதல் பருவத்தை அன்றைக்கால நம்ம என்ன பண்ணுறோம், ஃபினிஷ் பண்ணுறோங்க. அப்போ விடியற்காலை 5 மணிக்கு. ஓகேங்களா? ஸோ 30 மண்டே அன்னைக்கு விடியற்காலை 5 மணிக்கு ஏழாம் வகுப்பு முதல் பருவம் ஃபுல் ரிவிஷன் க்ளோஸ் ஆகுதுங்க. ஓகேங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா 30/9/2024 சண்டே அன்னைக்கு 9:30 PM. ஓகேங்களா? ஸோ 9:30 PM அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புவியியல். ஸோ மூன்றாம் பருவத்தில் இருக்கக்கூடிய புவியியல் ஒரு 3 பாடங்கள் இருக்கும். ஆசியா மற்றும் ஐரோப்பா, புவி மாதிரி, பேரிடரை புரிந்து கொள்ளல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 3 பாடங்கள் இருக்கும். ஓகேங்களா? அதில் அந்த 3 பாடங்கள் நம்ம என்ன பண்றோம், அன்னைக்கு ஃபுல்லாக நம்ம 9:30 PMக்கு வந்து நம்ம கவர் பண்றோம். ஓகேங்களா? அப்போ 30/9/2024 சிக்ஸ்த்து மூன்றாம் பருவம் வந்து என்ன பண்ணுறது கவர் ஆகுதுங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க. ஸோ அந்த ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வரத்த மட்டும் நான் கொஞ்சம் என்ன பண்ணியிருப்பேன், பேக்ரவுண்ட் எல்லோ பண்ணி உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணி காட்டிருப்பேன். அடுத்து பாருங்க 1/10/2024. ஓகேங்களா? ஸோ டியூஸ்டே அன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பருவம், ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் ஸ்டார்ட் பண்றோம். இயல் 1. ஓகேங்களா? விடியற்காலை 5 மணிக்கு. ஸோ தமிழ் டெஸ்ட் எல்லாமே விடியற்காலை 5 மணிக்குங்க. ஜிகே டிஎஸ் டெஸ்ட் எல்லாமே ஈவினிங் 9 PM. ஓகேங்களா? சூப்பர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. இப்போ 1/10/2024 சிக்ஸ்த்து மூன்றாம் பருவம். என்னதுங்க? சிக்ஸ்த்து மூன்றாம் பருவம் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட். ஏன்னா அங்க என்ன பார்த்தோம், வரலாறு முதல்ல பார்த்தோம், அப்புறம் வரலாறு சேர்ந்து குடிமியல் பார்த்தோம், அப்புறம் புவியியல் பார்த்தோம். இப்போ அது ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் நம்ம என்ன பண்ணிடுறோம், ஒரு ரிவிஷன் பார்த்துறோம். ஸோ இந்த மாதிரி ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் நம்ம மறுபடியும் பார்த்துட்டோம் அப்படின்னா ஸோ நம்மளுக்கு அது என்ன ஆகும், இன்னும் கொஞ்சம் கிளியரா கிறிஸ்டல் கிளியரா வந்து நம்மளுக்கு வந்து ஆயிடும். ஓகேங்களா? சூப்பருங்க. அப்போ இது ஒன்று ஆயிடுச்சுங்க. அப்புறம் இங்க என்ன பண்றோம், செவன்த்து முதல் பருவம் ஃபுல் ரிவிஷன் முடிச்சிட்டோம். இங்க சிக்ஸ்த்து மூன்றாம் பருவம் ஃபுல் ரிவிஷன் முடிச்சிட்டோம். இப்போ அங்க வந்து செவன்த்து முதல் பருவத்தோட தமிழ் முடிஞ்சிருக்கு. இந்த டேட்ல வந்து பார்த்தோன்னா சிக்ஸ்த்து புக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், ஜிஎஸ் முடிச்சிடுறோம். ஓகேங்களா? இப்போ என்ன பண்றோம் பாருங்க. அடுத்து 2/10/2024. ஓகேங்களா? 2ஆம் தேதி வெட்னஸ்டே. ஓகேங்களா? ஸோ புதன்கிழமை. ஓகேங்களா? ஸோ புதன்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பருவம் இயல் 2. ஓகேங்களா? புதன்கிழமை இரண்டாம் பருவம் இயல் 2. ஓகேங்களா? 5 மணிக்கு நம்ம என்ன பண்றோம், விடியற்காலை நடத்துறோம். அதே அன்னைக்கு வெட்னஸ்டே புதன்கிழமை வந்து நம்ம என்ன பண்றோம்னா ஏழாம் வகுப்பு முதல் பருவமான வரலாறு 1 மற்றும் 2. ஏன்னா அங்க நம்ம சிக்ஸ்த் புக்கு ஃபுல்லா முடிச்சதால உடனே நம்ம என்ன பண்றோம், செவன்த் புக்குக்கு போயிடும். செவன்த் புக்லேயே 4 பாடங்கள் இருக்கும். அதில் நம்ம என்ன பண்றோம், முதல் 2 பாடங்கள் ஆரம்பிக்கிறோம். இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள், வட இந்திய புதிய அரசுகளின் தோற்றம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் சார் இதுல என்ன சிலபஸ்ல இருக்கா இல்லையா, நாலுமே சிலபஸ்ல இருக்கக்கூடியது தான். இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க படிங்க. ஓகேங்களா? அது யூனிட் 8ல எங்கன்னா வந்து கவர் ஆகக்கூடியதா வந்து இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா ஒரு பாயிண்ட் கூட நம்மளுக்கு கிடைச்சா சந்தோஷம் தான். ஓகேங்களா? அதனால என்ன பண்ணுங்க, வரலாறு 1, 2. ஓகேங்களா? ஏழாம் வகுப்பு முதல் பருவத்துல 2ஆம் தேதி கவர் பண்ணிடுறோம் 9:30 PMக்கு. அடுத்து பாருங்க 3ஆம் தேதி 3/10/2024 ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம், ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் 3. ஓகேங்களா? இயல் 3 நம்ம என்ன பண்றோம், கனெக்ட் பண்றோம் 3ஆம் தேதி. ஓகேங்களா? ஸோ டியூஸ்டே 3ஆம் தேதி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா சரிங்க, தேர்ஸ்டே. ஓகேங்களா? தேர்ஸ்டே வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இயல் 3 வந்து நம்ம வந்து கவர் பண்ணிடுறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 3/10/2024 அன்னைக்கு, ஓகேங்களா, வியாழக்கிழமையை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முதல் பருவம் 7ஆம் வகுப்பு முதல் பருவத்துல வரலாறுல அடுத்த 2 லெசன் 3 மற்றும் 4 இதை நம்ம கவர் பண்ணிடுறோம். ஓகேங்களா? ஸோ நல்லா ஒரு பென்சில் எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க இன்னும் புக்கில் நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் படிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா 4/10/2024. ஸோ 4/10/2024 ஓகேங்களா? ஸோ வெள்ளிக்கிழமை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் வகுப்பு இரண்டாம் பருவம் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் முடிச்சிருங்க. ஸோ 7ஆம் வகுப்பு ரெண்டாம் பருவமும் அன்னைக்கடை கிளியர் ஆயிடுது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே வெள்ளிக்கிழமை இங்க 4/10/2024 7ஆம் வகுப்பு முதல் பருவம் வரலாறு முழுவதும் பார்க்க போறோம். அதே 7ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய குடிமியல், ஏன்னா குடிமியல் ஒரு 2 பாடங்கள் தான் இருக்கும், சமத்துவம் மற்றும் அரசியல் கட்சிகள் அப்படின்னு. ஸோ ரொம்ப ரொம்ப கம்மியான கண்டென்ட் தான். அதனால நம்ம என்ன பண்றோம், வரலாறா கூட ஒரு ரிவிஷன் பார்த்துட்டு அந்த குடிமியலை நம்ம வந்து கவர் பண்ணிடுறோம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 5/10/2024. ஓகேங்களா? 5/10/2024 என்னைக்குங்க? சாட்டர்டே. ஓகேங்களா? ஸோ சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா 6 மற்றும் 7ஆம் புக்கில் இருக்கக்கூடிய திருக்குறள். ஓகேங்களா? நான் ஏன் இங்கே தேர்ட் டேர்ம் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா, ஸோ அது ஒரு வீக்கோட ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஒரு கான்ட்ரவர்சி இல்லாமல் இருக்குன்றதுனால. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுறோம், 6லேருந்து 7ல வந்து திருக்குறள் நம்ம என்ன பண்ணுறோம், ஃபுல்லாக நம்ம பார்த்துறோம். ஏன்னா திருக்குறள் வந்து பார்த்தா யூனிட் 8லேயே வந்து கவர் ஆகக்கூடியதாக இருக்குது, நம்ம தமிழில் வரக்கூடியதாக இருக்குன்றதால 6th book and 7th book என்ன பண்ணுறோம், திருக்குறள் கவர் பண்ணிடுறோம். இங்கே தேர்ட் டேர்ம் திருக்குறளையும் சேர்த்து நம்ம கவர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அந்த முன்னாள் வீடியோவில் நான் அதை கிளியராக சொல்லிடுவேன். இங்கே வந்தோம் அப்படின்னா 9:30 PMக்கு என்ன கவர் பண்ண போறோம் அப்படின்னா புவியியல் மற்றும் பொருளியல். ஓகேங்களா? ஸோ 7ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் புவியியல்ல ஒரு 3 பாடங்கள் இருக்கும், பொருளியல்ல ஒரே ஒரு பாடம் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கண்டென்ட் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதனால ரெண்டு நம்ம என்ன பண்ண போறோம், அன்னைக்கு நம்ம கவர் பண்ணிட போறோம். புவியியல் மற்றும் பொருளியல் 7ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் கவர் ஆயிடுதுங்க. ஓகேங்களா? இப்போ இங்க நம்ம என்ன பண்ண போறோம், 6/10/2024 சண்டே. ஸோ சண்டே மார்னிங் 5 AM வந்து என்ன பண்ண போறோம், 6வது 7வதுல இருக்கக்கூடிய இலக்கண பகுதிகள் மட்டும் ஒரு விஷயம் பார்க்க போறோம். ஓகேங்களா? இலக்கண பகுதிகள். ஓகேங்களா? சூப்பர். இலக்கண பகுதியில் மட்டும் ஒரு விஷயம் நம்ம என்ன பண்ண போறோம், பார்த்துட போறோம். அதே போல நம்ம என்ன பண்ண போறோம், இங்க 6/10/2024 சண்டே நம்ம என்ன பண்ண போறோம், 7ஆம் வகுப்பு முதல் பருவம் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் 9:30 முடியுதுங்க. ஓகேங்களா? அப்போ லாஸ்ட் அடுத்த வீக் சண்டே வரும், நான் உங்களுக்கு ஷெட்யூல் கொடுத்துட்டேன், ஒரு ஃபினிஷ் வர போல நான் கொடுத்துருக்கேன். அப்போ அடுத்த வீக் சண்டே முடிஞ்சு நம்ம என்ன பண்ணிருப்போம், ஜிஎஸ் பொறுத்தவரையிலும் 7ஆம் வகுப்பு முதல் பருவத்தை கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். தமிழை பொறுத்தவரையிலும் 7ஆம் வகுப்பு இரண்டாம் பருவத்தை கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஸோ இப்படி ஒரு ஃபினிஷாக வந்து நிற்கணும் அப்படின்றதால இப்படி நான் ஷெட்யூல் போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கிளியராக புரிஞ்சிச்சுன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஷெட்யூல்ஸ் பிரகாரம் நீங்கள் வந்து படிச்சிருங்க. ஓகேங்களா? ஏன்னா அதுக்கு முன்னாள் வீடியோவில் நான் சொல்ல கூட மறந்துடலாம். ஸோ அதை பற்றிலாம் நீங்கள் பாதர் பண்ணாதீங்க. அடுத்த நாள் காலையில் அந்த வீடியோஸ் கரெக்டாக டைமுக்கு வந்துட்டே இருக்கும். நீங்கள் இந்த ஷெட்யூல் பிரகாரம் நீங்கள் படிச்சுட்டு வந்து ரெடியாக வந்துட்டே இருக்க வேண்டியது தான். ஓகேங்களா? ஸோ கைஸ், கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இந்த ஷெட்யூல்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஸோ யாருன்னா புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் வந்து தெரியப்படுத்துங்க, ஓகேங்களா? ஸோ டெட்டுக்கு படிக்கிறவங்களா இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு படிக்கிறவங்களா இருக்கட்டும், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அண்ட் பிசி அண்ட் எஸ்ஐ, ஓகேங்களா? ஸோ எல்லா எக்ஸாம் படிக்கிறவங்களா இருக்கட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷெட்யூல்ஸ் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா 6 to 10 book நம்ம கவர் பண்ணி கொடுக்கறதால அவங்களுக்கு எல்லாமே எல்லா வகையிலும் பயனுள்ளதாக இருக்குங்க. ஸோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ நீங்களும் இந்த ஷெட்யூல்ஸ் பிரகாரம் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். ஸோ லைக் பண்ணுங்க, ஓகேங்களா? புதுசாக யாருன்னா வந்தால் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த டெஸ்ட் பிரகாரம், இந்த ஷெட்யூல் பிரகாரம் படிச்சுட்டு ரெடியாக இருங்க. நம்ம ஒவ்வொரு லெசனாக கவர் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். Thank you guys.